மீசை வச்ச குழந்தைங்க நீங்கள்.
ஆமாம்,
எண்பதாயிரம் ரூபா அப்படிங்களா?
நல்ல மாடுகளாக நல்லா வேலை பேசி வாங்கி கொடுத்தாப்புல.
உங்களுக்கு
வணக்கமுங்க. என்னை போல் உள்ள குழந்தைகளுக்கு அனைவருக்கும் குழந்தை தின குழந்தை தினர் நல்வாழ்த்துக்கள்.
எண்பத்தஞ்சு ரூபா கிட்ட சொன்னாங்க.
ஆ
அறுபது ரூபாய்க்கு மணிகண்டனே வாங்கி கொடுத்தாப்புல.
இருக்காரு.
மனசு பிடிச்ச மாடு தான் வாங்கி கொடுக்குறாரு.
இப்போ ஈரோடு மணிகண்டன் குழந்தை மனசுள்ள ஒரு குழந்தை.
அது நீங்கள் வச்சுக்கிட்டா ஓகே. நான் சொன்னேன்னா கமெண்டில் கழுவி ஊற்றுவாங்க.
ஆ இது ஐம்பத்தி ஒன்று, அது ஐம்பத்தி ஏழு, அது அறுபத்தி ரெண்டு, இது எழுபத்தி மூணு.
இங்கே வார ஈரோடு மணிகண்டன் ஃபேமஸ்ங்க கொண்டா பார்க்கலாம்ண்ணா.
வணக்கமுங்க. இந்த வாரம் வியாழக்கிழமை பார்த்தீங்களா, ப பதினாலாம் தேதி இன்னைக்கு இன்றைக்கி வியாழக்கிழமை மாட்டு சந்தை கொஞ்சம் சுமாராக நடந்துச்சு. அப்புறம் ஓரளவுக்கு பீ கொஞ்சம் ஜோராக வியாபாரம் நடந்துச்சு. அப்புறம் ஸ்லோவாக வரக்காட்டி ஒரு இன்றைக்கி நம்மளும் ஒரு இருபத்தஞ்சி மாடு எடுத்தோம். அஞ்சு மாடு வெளியே எடுத்தோம். வெளியே எடுத்துகிட்டு எல்லா மாடும் இங்கே சந்தைக்கு வந்துச்சு. வந்து எல்லாம் பணம் ப வியாபாரிகளுக்கெல்லாம் பணம் பட்டுவாடா பண்ணிட்டு போக மீதி இங்கே இன்றைக்கி இருபது மாடு நம்ம மொத்தம் இருபத்தஞ்சி மாடு இன்றைக்கி நம்ம எடுத்துருக்குறோம். எல்லாமே வீடியோ எடுத்திருக்கோம் பாருங்கள். நான் நிறைய வீடியோவில் இன்றைக்கி நான் நின்று பேசுகிற அளவுக்கு எனக்கு நேரம் இல்லை. நான் தனியாக தான் இப்போ நின்று பேசுகிற அளவுக்கு இருக்குது. நிறைய மாட்டில் நின்று பேசுகிற அளவுக்கு நேரம் இல்லை. அவ்வளோ பிஸியாக இருந்தனால பண்ண முடியல. இனி வரப்போகிற இதில் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் erodemanikandan சேனல் ஓப்பன் ஆகுது. இதுலேயும் தமிழ்நாட்டிலையும் நம்மளது ஓடிட்டு இருக்குது. அடுத்து நம்ம வந்து கேரளாவிலையும் பண்ணலான்னு இருக்கிறோம். கேரளா சேனலும் ஒன்று ஓப்பன் ஆகுங்க, பார்க்கலாங்க.
வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
நம்ம ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டுச் சந்தையில் இருக்கோம்.
ஆ
ஸோ உங்கள் பேர்?
சேட்டு
சேட்டுங்களா? ஓகே. மாடு வாங்கியிருக்கீங்களா? இங்கே எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
மாடு மாடு வாங்கிக்கிறோம். ரெண்டு மாடு.
ரெண்டு மாடுங்களா? சரி, இது என்ன மாடுங்க? ஜெர்சி மாடுங்க. ஜெர்சி மாடு. என்ன கண்ணு போட்டிருக்குங்களா?
இல்லைங்க, சென மாடு.
சென மாடு. எப்போ கண்ணு போடுன்னு சொல்லியிருக்காங்க? ஆ, பத்து நாளில் போடுன்னு இருக்காங்க. ச பால் எத்தனை லிட்டர் கறக்குன்னு சொல்லியிருக்காங்க?
பாஞ்சு லிட்டரு சொல்லிக்கிறாங்க ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்ரு, ரெண்டு வேளைக்கு சேர்த்து. ஸோ மடி பார்க்குறப்ப உங்களுக்கு ஓகே கறக்கணும்னு நம்பிக்கை இருக்குங்கள? ஈரோடு மணிகண்டன் அவர் எடுத்து கொடுத்துருக்காரு. சரிங்க. எத்தனாவது பல்லுங்க?
இது கடமுளப்பு
கடை சேர்ந்துச்சு. எத்தனாவது ஈத்து?
மூணாவது கண்ணா.
மூணாவது ஈத்துங்களா? சரிங்க. எவ்வளோ விலைங்க? அறுபத்தி ஏழு. அவங்க என்ன விலை சொன்னாங்க?
அவங்க எழுபத்தேழு சொன்னாங்க.
எழுபத்தி ஏழு சொன்னாங்க. அறுபத்தி ஏழுக்கு முடிச்சிருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? நீங்கள் நம்பிக்கையாக தான் வாங்கியிருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் வாங்கி கொடுத்துருக்காரு. எத்தனை மாடு பார்த்து இதை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க? எத்தனை மாடு நீங்கள் பார்த்தீங்க? இது எப்போ செலக்ட் பண்ணீங்கன்னு?
நாங்கள் ஒரு நூறு மாடு பார்த்துருப்போம்.
நூறு மாடு பார்த்தீங்க. அதில் ஒன்று இது நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க.
ரெண்டு செலக்ட் பண்ணோம். அது ஒன்று ஒன்று.
ஆ, நீங்கள் வாங்கின ரெண்டாவது மாடு இதுங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ ரெண்டாவது மாடு.
சரி, என்ன ரகங்கண்ணா இது?
இது
ஜெர்சிங்களா? பார்க்குறது கிருமாடு கிரி மாடு மாதிரி இருக்குது.
கிரி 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 தான், கிரி தான்.
கிரி தானே. வணக்கங்க.
வணக்கம்.
ஓகே, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் விருதுநகர் மாவட்டம் காரியாவட்டிலேருந்து வந்திருக்கோம்.
எங்கே? விருதுநகர்.
விருதுநகர் மாவட்டம்.
ஓகேங்க. உங்கள் பேர்?
பேர் சுகுமார்.
சுகுமார். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
இது விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
இல்லை, நீங்கள் படித்து முடிச்சுட்டு விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்களே.
நான் படித்து முடிச்சுட்டு விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க. எத்தனை மாடு இருக்குங்களா?
மாடு ஏற்கனவே இருக்குது.
எத்தனை இருக்குங்க?
ஏற்கனவே மூணு மாடு இருக்குது.
மூணு மாடு இருக்குது. இப்போ எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
இப்போ நாலு மாடு வாங்கியிருக்கோம்.
நாலு மாடு வாங்கியிருக்கீங்க. ஸோ இந்த ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டுச் சந்தைக்கு யார் வாங்கி கொடுத்தாங்க மாடு?
இது மணிகண்ட அண்ணனை கான்டாக்ட் பண்ணி வந்து அவர் நல்லா வாங்கி கொடுத்தாரு. நல்ல மாடுகளாக நல்லா வேலை பேசி வாங்கி கொடுத்தாப்புல.
அப்படிங்களா? உங்களுக்கு மாடு திருப்திகரமாக இருந்துச்சுங்களா?
மாடு திருப்திகரமாக இருக்குது.
ஸோ இதெல்லாம் என்ன ரக மாடுங்க இது?
இதான் ஜெர்சியில் கிராஸு.
Jersey cross.
ஆ
okay. எத்தனை லிட்டர் பால் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க?
பதினஞ்சு கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க.
கண்ணு மாடுங்களா?
கன்று மாடு.
ஓகே. எப்போ கண்ணு போட்டுச்சிங்க?
கன்று போட்டு இப்போ மூணு நாள் இருக்குது.
மூணு நாள் ஆச்சு.
மூணு நாள் ஆச்சு.
ஸோ பால் கொடுக்குதுங்க.
பால் கொடுக்குது.
நீங்கள் செக் பண்ணி எடுத்துன்னு போகலாங்க.
ஆ செக் பண்ணி அவர் மணிகண்ட அண்ணன் வந்து நல்லா செக் பண்ணி நல்லா குவாலிட்டியான மாடுகளை வாங்கி கொடுக்குறாப்புல.
ஆ, என்ன விலைங்க?
நல்லா இருக்குது மாடுக. இது அறுபது ரூபா வந்துருச்சுங்க.
அறுபது ரூபா.
அறுபது அது எண்பத்தஞ்சு ரூபா கிட்ட சொன்னாங்க.
எவ்வளோ சொன்னாங்க? ஆ,
அறுபது ரூபாய்க்கு மணிகண்டனே வாங்கி கொடுத்தாப்புல.
மணியானா அறுபது ரூபாய்க்கு வாங்கி தந்திருக்காரு.
வாங்கி கொடுத்தாரு.
சரி, நன்றி. இந்த மாடுங்க
இந்த மாடும் அதே விலை தான்.
அதே விலை தான். இதுவும் கண்ணு மாடு தான்.
அதே விலை கன்று மாடு தான்.
ஆ,
எல்லாமே நம்ம எடுத்துருக்கிற ஃபுல்லாகவே கன்று மாடுக தான் எடுத்திருக்கோம்.
எல்லாமே கண்ணு மாடு தான்.
கறவை மாடுக தான் எல்லாமே.
பால் ரேஞ்சுங்க எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
பால் ரேஞ்சு பதினஞ்சு குறையான்னு சொல்லியிருக்காங்க.
பதினஞ்சு குறையாது ஒரு நாளைக்கு.
ம் ஒரு நாளைக்கு.
அதான் நீங்கள் மட்டும்தான் விவசாயத்தை பார்த்துட்டீங்களா இல்லை அப்பா ஃபேமிலி எல்லாமே?
இல்லை அம்மா விவசாயம் பார்க்குறாங்க.
ஆ,
நாங்கள் ஒரு சின்ன ஃபார்ம் ரெடி பண்ணுறோம், அவ்வளோ
ஃபார்ம் ரெடி பண்ணி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
பார்க்குற மாதிரி பிளானில் இருக்குது.
மணிகண்டன் அவர்கிட்ட நம்பிக்கை வாங்கலாங்களா?
நம்பிக்கையாக வாங்கலாம். நல்லா நல்லா பார்த்து வாங்கி கொடுக்குறாரு. பார்த்து நல்லா சுழி கிளி எல்லாமே பார்த்து நல்லா வாங்கி கொடுக்குறாப்புல.
நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க இங்கே?
நாங்கள் நைட்டு ஒரு மணிக்கெலாம் வந்துட்டோம்.
ஒரு மணிக்கு வந்தீங்க. இதெல்லாம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுங்க?
இதெல்லாம் எடுக்க ஒரு ரெண்டு மணி நேரம் அவ்வளோதான் ஆச்சு.
ரெண்டு மணி நேரம். ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க.
செலக்ட் பண்ணிட்டோம் செலக்ட் பண்ணிட்டோம்.
ஏன்னா ஒரு சிலர் நாலு மணி நேரம் ஆகிட்டா ரெண்டு மாடு செலக்ட் பண்ணாங்க. நீங்கள் நாலு மாட்டை ரெண்டு மணி நேரத்தில் செலக்ட் பண்ணியிருக்கீங்க.
இது நாங்கள் அடுத்தடுத்து அப்படியே எடுத்துட்டோம்.
ஆ,
ம் பிடிச்சிருந்துச்சி, அப்படியே மறுபடியும் மறுபடியும் எடுத்தாச்சு.
ஏன்னா அடுத்தவங்க வந்து நூறு மாடு பார்த்துட்டு ரெண்டு மாடு எடுத்தாங்கன்னாங்க. சரி, நீங்கள் பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் பேசியிருக்கீங்க.
பார்த்த உடனே நமக்கு பிடிச்சிருந்துச்சி. அதனால் மணியானன்ட்ட சொல்லி அவர் பேசி நல்லா வாங்கி கொடுத்துட்டாப்புல.
ஆ,
சுழி கிளி எல்லாமே பார்த்து மனசு பிடிச்ச மாடு தான் வாங்கி கொடுக்குறாரு.
அதாவது உங்களுக்கு பிடிச்ச மாடை தான் வாங்கி தந்துட்டுருக்காரு. நன்றிங்க. இன்னும் ரெண்டு மாடை பார்த்துக்குங்களாங்களா?
இது இது
ஆ,
இந்த மாடுங்க.
இந்த மாடுங்களா?
ஆமாம், இந்த மாடுங்க.
வாங்க.
அப்புறம் அந்த அந்த மாடுங்க. இந்த மாடு
இது அதிகமாக பால் தர மாதிரி இருக்குங்களே,
இதுவும் அந்த ரேஞ்சு தான் சொல்லியிருக்காங்க.
அந்த ரேஞ்சு தான்.
ஆமாம், போய் பார்த்தா தான் நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்குது உங்களுக்கு. சரி, ஓகே. தீவன மேலாண்மைலாம் என்ன மேற்கொள்கிறீங்க?
தீவனம் நாங்கள் ஒரு ஒன்றரை ரெண்டு ஏக்கர் கிட்ட தீவனம் போட்டிருக்கோம்.
போட்டிருக்கீங்க.
சூப்பர் நேப்பியரு இந்த மாதிரி தீவனங்கள் போட்டிருக்கோம்.
இப்போ மாடுகளுக்காகவே தனியாக நீங்கள் ரெண்டு ஏக்கர் பயிர் வச்சுருக்கீங்க.
ஆ தனியாக ரெண்டு ஏக்கரு போட்டிருக்கோம்.
நன்றிங்க.
நன்றி நன்றி.
வணக்கம் அன்பு நேயர்களே. சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
பாண்டி கணேஷ்.
பாண்டி கணேஷ். எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
காரைக்குடியிலேருந்து வரோம்.
காரைக்குடியில் வந்திருக்கேன். இங்கே ஈரோடுக்கு வந்த மாடு சந்தைக்கு வந்திருக்கிறீங்க.
ஆ, யூடியூப் பார்த்து தான் வந்தேன் நான்.
நீங்கள் எப்படி வந்தீங்க இங்கேக்கு?
ஆ, அண்ணன் மணிகண்டன் பார்த்து
யூடியூப்பில் பார்த்து. யூடியூப்பில் யாரை பார்த்தீங்க? மணிகண்டன். யூடியூப் மணிகண்டனை பார்த்து நீங்கள் வந்திருக்கிறீங்க. ஓகே. எத்தனை மணிக்கு இங்கே கிளம்புற வந்தீங்க?
நான் கரெக்டாக பன்னெண்டே முக்காலுக்கு வந்தோம்.
பன்னெண்டு முக்கா விடியற்காலையில்.
வீடியோ காலில் வந்தோம்.
Very good. எத்தனை பேர் வந்தீங்க?
நானும் எங்கள் அண்ணனும் வந்தோம்.
நீங்களும் உங்கள் அண்ணனும் வந்திருக்கிறீங்க. எத்தனை மாடு வாங்க வந்தீங்க?
நம்ம இப்போ அஞ்சு மாடு வாங்க வந்தோம். நாலு மாடு தான் இன்றைக்கி அமைஞ்சது.
அஞ்சு மாடு. நாலு மாடு தான் அமைச்சிருக்காங்க. என்ன விதமான மாடுகளை வாங்குனீங்க?
நம்ம கிராஸ் டைப் தான் நம்ம ஊருக்கு தாங்குவோம், அதனால் அந்த டைப் தான் வாங்கணும்.
கிராஸ். ஓகே ஓகே. அந்த அந்த வெதருக்கு வெயிலுக்கு தாங்கக்கூடிய ஓகே.
வெயிலுக்கு தாங்க.
இங்கே வந்து இங்கே பார்க்கும்போது மாடுனுடைய விலை என்னவா சொன்னாங்க?
மாடு ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு விலை.
ஆ
அதிகபட்சம் இந்த ஹச்சப் ரக மாடுகள் தான் அதிகமாக போய்க்கிது.
ஓகே
நார்மல் இந்த மாதிரி கிராஸ் டைப் மாடெல்லாம் ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் இருந்துச்சு இன்றைக்கி.
ஓகேங்க. உங்களுக்கு இந்த மாடு வாங்குறது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு சமாதானமாக இருக்குங்களா?
ஆ, சாட்டிஸ் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான்.
உங்கள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஜாஸ்தியாக இருந்துச்சுங்களா கம்மியாக இருந்துச்சு?
இல்லை, நான் எதிர்பார்த்தத விட கம்மியாக தான் வாங்கி கொடுத்துருக்காப்புல மணி.
ஓகே சார், அதுதான் எங்களுக்கு வேணும். ஓகேங்க. இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக மாடு வளர்த்துட்டு இருக்கீங்க?
இப்போ ஐ நம்ம ஐயா காலத்துலேருந்து வச்சுருந்தாங்க. இப்போ அவங்க இறந்ததுக்கப்புறம் பார்க்கல.
ஐயா கலந்து வருஷம் பரம்பரை பரம்பரை.
இப்போ மறுபடியும் நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
Very very good. நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க சார்?
நான் டிப்ளமோ சிவில் முடிச்சிருக்கேன்.
Diploma. Very good. பாருங்க நேயர்களே, ஒரு டிப்ளமோ படிச்சுட்டு இன்னும் விவசாயியாக இருந்துட்டு இன்னும் மாடு வ- வ- வளர்ப்பதில் அவருடைய தொழிலாக பண்ணிருக்கிறதுனா அது ரியலி கிரேட் திங். சரி சார், உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு மோட்டிவேஷன் என்ன காரணம்?
இல்லை, அது சின்ன வயசுலேருந்தே ஒரு இல்லை சின்ன வயசுலேருந்து ஒரு ஆர்வம் கால்நடைகள் மேலே.
பூர்வீகத்தினால வந்து நான் ஆர்வம்.
அதில் மாடு வளர்க்கணுன்றது ரொம்ப நாள் ஆசை.
ஓகே ஓகேங்க. அப்படிங்களா? சரி சார், இது என்ன விதமான மாடு சார்? ரக
இது நம்ம சிந்தி கிராஸ். ஆ,
சிந்தி கிராஸ். ஓகே ஓகே. இது எத்தனை லிட்டர் பால் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க?
இது ஒரு பதினெட்டு பன்னெண்டு வரைக்கும் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க.
பன்னெண்டு வரைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
காலம்பரை சாயங்காலம் ரெண்டும்.
அது நம்ம ஒழுங்காக மாட்டை பார்த்துக்கிற பொறுத்தா பால் கூடுறது குறையிறது.
ஓகே ஓகே. சரி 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 சரிங்க சார். சரிங்க சார், உங்களை பார்த்துருந்து உங்கள் கூட பேட்டி எடுக்கிறதுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மணிகண்டன் அவருக்கும் உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
ரொம்ப நன்றிண்ணா.
நீங்கள் மாடு வாங்கி இப்பேற்பட்ட உங்களும் உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அவங்களும் வரட்டும். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது ரேட்டும் மாடும்?
சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரேட்டு எல்லாத்துலேயுமே அண்ணன் நம்ம என்ன விதத்தில் அவர்கிட்ட கேட்குறோமோ அந்த மாதிரி எடுத்து கொடுப்பாப்புல.
Very good. அதுதான் எங்களுக்கு தேவை.
விலை கூட சொன்னாலும் உங்களுக்கு எவ்வளோ கம்மி பண்ண சொல்லுவோம் அவ்வளோ.
ஓகே, இங்கேருந்து இது உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எப்படி பண்ணுறாங்க?
நம்ம வண் நான் வண்டி கொண்டுட்டு வந்துடுறேன். ஃபஸ்ட் டைம் வாங்க வந்தப்பெல்லாம் நான் அண்ணன்ட்ட தான் வண்டி எடுத்துகிட்டு போனேன்.
ஓகே ஓகேங்க.
கிலோமீட்டருக்கு பதினாறு ரூபா கொண்டு வந்தாங்க.
அப்படிங்களா? ஓகேங்களா. அது ரீசனபிள் ரேட்டுங்களா இல்லை அதிகமாக உங்களுக்கு?
ஆ, அது ரீசனபிள் ரேட்டு. இது எல்லா இடத்துலையும் வாங்குற அந்த ரேட்டு தான் வாங்குறாங்க. இப்போ நம்மளும் ட்ராவல்ஸ் வச்சுருக்கோம்.
அப்படிங்களா?
so அந்த Rate தான் எல்லா இடத்துலையும் நம்மளும் வாங்குறோம்.
Okay, very good very good. So அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச அதிகமாக சொன்னால் அதிகமாக இருக்குது கம்மியாக இருக்குன்னு நீங்களே சார்.
ஆமாம், அது கரெக்டான இதுதான். நான் அவங்க அப் அண்ட் டவுன் போயிட்டு வந்து டீசல் எல்லாத்துக்கும் இருக்குது. இது மாதிரி மாடு வச்சு போயில ஸ்லோவாக தான் போக முடியும், ரொம்ப வேகமாக போக முடியாது.
ம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால டீசல் கொஞ்சம் இதாகும்.
அது இந்த வெயிலுக்கும் மழைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும். ஓகே சார், உங்களை பார்த்து உங்களை பேசுனது மிக நன்றி.
நன்றி.
வணக்கம் நேயர்களே.
இந்த மாடுனுடைய விலைகள்லாம் என்ன வருது?
ஆ, இது ஐம்பத்தி ஒன்று, அது ஐம்பத்தி ஏழு, அது அறுபத்தி ரெண்டு, இது எழுபத்தி மூணு.
எல்லாமே கண்ணு மாடுங்க தான்.
எல்லாமே கண்ணு மாடுங்கண்ணா. இடேரி ரெண்டு காலங்கண்ணு.
நன்றி.
நன்றிண்ணா.
எல்லாம்.